மகாநதி அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் வீட்டை விட்டு நான் போக மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணா சொல்கிறது ரொம்பவே வேடிக்கையாக தான் இருக்குது. சட்டப்படி யார் மனைவி இப்போது சந்தானத்தோட மனைவி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சுல்ல. பாருங்கள், இங்கே நிற்கிறாங்கல்ல என்னோட அம்மா முத்துமலர், அவங்க தான் சட்டப்படி மனைவி அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகலாம், இல்லைனா பங்குத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பிரச்சனை பண்ணலாம். ஆனால் ரெண்டுமே பண்ணாமல் யாரும் இப்போ எங்கள் மேலே கை வைக்க முடியாது, எந்த உரிமையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு திரும்பவுமே விஜய் வீட்டுக்குள்ளே போகிறது வேடிக்கை தான். ஏன்னா இந்த விஜய் வீட்டில் இருக்கிறதுக்கு கிருஷ்ணாவுக்கு வந்து எந்த ஒரு உரிமையுமே கிடையாது. வேணா கொடைக்கானல் சாவியத்தா அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணி அங்கே கூட வந்து வீட்டுக்கு போகலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, சாரதா வந்து ஐயோன்னு அடிச்சுட்டே அழறாங்க. வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்காரு ச பாரு, சந்தானம் வந்து பண்ணியிருக்கான், எல்லாம் மனுஷனா சட்டப்படி போயிட்டு அதை பதிஞ்சிருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விஜயன் காவேரி அப்கமிங்கில் போயிட்டு பேசுவாங்க. இந்த அளவுக்கு பெர்ஃபெக்ஷனாக இருக்கும்போது ஏதோ ஒன்று இடிக்குதில்ல, அதுவும் இவ்வளோ நாள் நம்ம கிட்ட காட்டவே இல்லை எந்த சர்டிஃபிகேட்டையுமே. அப்படி இப்படின்னு பேசினாங்களே தவிர எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குது அப்படின்னு ஃபோட்டோவை தவிர வேறு எதுவுமே காட்டலை. பார்த்தா இந்த அளவுக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இதுவுமே வந்து ஃபேக்காக இருக்குமோ அப்படின்னு தான் தோணுது. இதுக்கு பின்னாடியுமே ஒரு ஆள் இருப்பாங்க. அது யார் அப்படின்னா பசுபதி. ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து உங்கள் வீட்டிலேருந்து நேராக திரும்ப நம்ம வர்றதுக்குள்ளே இந்த வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சிருப்பாங்க வீடை கரெக்டாக? அப்போ ஹெல்ப் பண்ணுறது பசுபதியாக தான் இருக்கும். இதுக்கு பின்னாடி வந்து பசுபதியோட வேலை தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க போகிறாரு விஜய். அதுதான் நடக்க போகுது. பட் கண்டிப்பாக இது சந்தானத்தோட ஃபேமிலியாக இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சீரியல் பார்க்குறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த விஜய் காவேரி அந்த விகா அந்த ஒரு பேருக்காக தான் இந்த ஒரு சீரியலை பார்க்குறாங்க. பட் பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து பிரச்சனை பிரச்சனைன்னு ஏதாவது ஒரு பிரச்சனையை டேரக்டர் வந்து கொண்டு வந்துகிட்டே தான் இருக்காரு. அடுத்ததாக இந்த சீரியலில் இந்த ஒரு பிரச்சனையெல்லாம் விஜய் கண்டுபிடிச்சி சால்வ் பண் பண்ணிடுவார் சீக்கிரமே. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, நல்ல விஷயம் ஒன்று நடக்கும் அப்படின்னா அது விஜய் நம்ம காவேரியோட இதுதான் வந்து டெலிவரி தான் ஆக போகுது. ஸோ டெலிவரி அண்டு கங்காவோட டெலிவரி, அடுத்து வந்து குமரன் ஊர்லேருந்து வரணும். ஸோ குமரன் வந்து இல்லை இது வந்து மாமாவோட ஃபேமிலி தான் அப்படின்னு வாய்ஸ் நோட்லாம் அனுப்பியிருப்பார். பட் அதுலேயுமே ஒரு சில சந்தேகங்கள்லாம் இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.